He's fighting to make a good film அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன். அதான் டி கே சிறந்த ஒரு கேமராமேன். நான் ஒரு சில அவரை பார்ப்பேன், சீனியர் சொல்லி பார்ப்பேன். ஏன்னா சம்டைம்ஸ் இந்த கிரிட்டிக்கலா ஏதாச்சும் நினைச்சுக்கிட்டு மண்டை சும்மாவே இருக்காது. சித்துக்கு அப்படிதான், எனக்கு அப்படிதான், டவுட் வந்துட்டே இருக்கும். அது ஏன்னா தொடர்ந்து நிறைய படம் பண்ணிட்டனால மண்டையில ஏதாச்சும் ஒரு இது பண்ணிடலாமோ அப்படி பண்ணலாமோ நினைச்சுக்கிட்டு. So many times you raise few doubts. அதுல ஸ்ரீ கணேஷ் வந்து நிறைய இயக்குநர்கள் பார்த்துட்டேன் நான். Sri Ganesh is such sweet heart, அதை சொல்லுவாங்க ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. லீ குவான் you பத்தி சொல்லுவாங்க. லீ குவான் you சொல்லுவாங்க person who love the people of Singapore. ஆனா இவர் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து செய்யறது செஞ்சிருங்க சார் அப்படின்னு ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சொல்லுவார், அவ்வளவுதான். நான் சொல்லுவேன், கணேஷ் இந்த மாதிரி இதுல இந்த டைலாக் இப்படி மாத்தி சொல்லிடுறேன் கணேஷ். ஆ சரி சார், அப்படியா சார், ஓகே சார் அப்படின்னாரு. சரி, நான் அந்த டைலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலாம்னு போனோன்னே ஷார்ட்டெல்லாம் வச்சுட்டு, சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லியிருக்கேன் சார். இதுதான் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர். நீங்க அதை மாத்திலாம் சொல்ல வேணாம் சார், எனக்கு தெரியும் சார், ஸ்கிரிப்ட் எழுது நானும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியும் சார், நீங்க பெரிய நடிகர் நடிகரா இருக்கலாம், நிறைய படம் நடிச்சிருக்கலாம், ஆனா நான் சொன்னதை மட்டும் செஞ்சிருக்கேன் sir. I like that about it. Conviction that what he has written will be there in the screen சொல்லி நினைச்சதுதான் ஸ்ரீ கணேஷ். இனிஷியலா என்ன இப்படி சொல்லிட்டே இருக்காருன்னு பார்த்தேன். But Ganesh, hats off, whatever you felt. Sarath இந்த மாதிரி கேட்டுட்டே இருக்காரு கேள்வினா, கேள்வி கேட்கும் போதுதான் நல்லது வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இப்போ ஃபீல் I done anything ஹார்ஷா அதை சொல்லியிருந்தானா சொல்லலை, இருந்தாலும் I apologise if I done anything any harm to your mind, mentally I disturbed you. I felt like saying that to you. And இந்த படம் வந்து ஒரு கிரேட் எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன். How it's going to reach the mass, how எங்க போய் ரீச் பண்ண போகுது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. We have done our job well. Vasudevan has worked well, Shanti has worked well, um, Aarti has worked well, Prabhu has worked well, and Aishu has worked well. Correct தானே சைத்ரா? சாரி, நான் குடும்பத்தை மறந்துடக்கூடாது, அதனால தான் சொன்னேன். So everybody has done the part. அதில் வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு வரும். இந்த படத்தை போய் பாருங்க. அண்ட் ஒன் திங் நான் எல்லாத்தையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். The audience, when you go and see, other than the press and the media who are authorized, who are given the rights to even criticize a movie or write good about a movie, they got the right because they are film critics. But as audience, நீங்க போய் படம் பார்க்கும்போது, keep your judgment reserved.
Let everybody see it and come up with an opinion. படங்களை போய் பார்த்து உள்ள இருந்துகிட்டே மச்சான் உள்ள வந்துடாதடா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா உங்க வியூ அப்படி, டேஸ்ட் டிஃபர். ஒருவருடைய வந்து விஷம் வந்து இன்னொருத்தருக்கு அமிர்தமா இருக்கலாம், அது நமக்கு தெரியாது இல்லையா? So let them all go there, you all go watch the film. Let every individual make their own decision how this movie is. அப்படி பண்ணா இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் இன்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இல்லாட்டி I won't go anywhere. நான் பத்திரிகையாளர் சிலர் கேள்வி கேட்கணும்னு நினைப்பாங்க என்ன, அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகும் சொல்லி வரிகள் இருக்கு இல்லையா?